வாழ்க்கை பற்றிய கவிதை. மனிதம் தேடும் மனிதன். என்றோ துளைத்துவிட்டதை இன்றாவது கண்டுபிடிக்க இரவு பகலாக ஏக்கத்தோடு எத்தனையோ மனிதர்கள். கால மாற்றத்தில் கடுகளவும் காணப்படாத கருணை, அறிவியல் வளர்ச்சியில் அன்பிற்குத்தான் பற்றாக்குறை. இனிமையை கொடுக்கும் கரும்பும் நாட்கள் கடந்தும் கெட்டுவிடாத தேனும், இயற்கை கொடுத்த கனி சுவையும் மாறிடாத போது மனிதத்தன்மை மட்டும் மாறிவிட்டதேன்? வதைகளை கூட ரசிப்பதும் வெறுப்பதும் அவரவர் சார்ந்தவைகளாகிவிட்ட போது நேயம் வெளிப்பட நியாயமான காரணம் இல்லை. பகிர்ந்து உண்பதும் பரிவு காட்டுவதும் துன்பத்தில் தோள் கொடுத்து துயர் கலைப்பதும் தோற்றலில் தேற்றலும் என எதுவுமே இன்று மனிதரிடம் காணப்படாத குணங்களாகிவிட்டன. விதைக்காமல் எப்படி அறுக்க முடியும்? கொடுக்காததை எப்படி கேட்க முடியும்? அன்பும் கருணையும் நேசமும் எல்லாமே அப்படித்தான். மனித நேயம் காண முடியாத ஒன்று, ஆனால் உணர்தல் சாத்தியம். நீ எதிர்பார்ப்பதை பிறருக்கு கொடு, நீ எதிர்பார்ப்பதை பிறருக்கு கொடு, நீ எதிர்பார்க்காமலே எல்லாம் கிடைக்கும். நன்றி.